Hi friends, restaurant ஸ்டைலில் பன்னீர் பட்டர் மசாலா வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். நல்லா ஃப்ரெஷ் பன்னீரை எடுத்து இந்த மாதிரி உங்களுக்கு எந்த ஷேப்புக்கு வேணுமோ கட் பண்ணி எடுத்துக்கங்க. அதுக்கப்புறம் ரெண்டு நல்ல பழுத்த தக்காளி பழம் எடுத்து கட் பண்ணிக்கோங்க. அப்புறம் ஒரு பெரிய வெங்காயம் பெருசாக எடுத்து ரஃப்பாக கட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு பத்து பல் பூண்டும் ரெண்டு பச்சை மிளகாயும் எடுத்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு முந்திரி பருப்பும் ஒரு சின்ன துண்டு இஞ்சியும் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் தாளிப்புக்கு பிரிஞ்சி இலை, சீரகம் ஒரு ஸ்பூன், பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எடுத்துங்க. அதுக்கப்புறம் காஷ்மீரி மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன், வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன், மஞ்சள் தூள், கரம் மசாலா ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த ரெஸ்டாரண்ட் ஸ்டைல் பன்னீர் பட்டர் மசாலாவுக்கு பட்டர் ரொம்ப முக்கியங்க. பட்டர் ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஃப்ரெஷ் க்ரீமாக ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கங்க. ஃப்ரெஷ் க்ரீம் இல்லைன்னா ரெண்டு ஸ்பூன் தயிர் எடுத்துக்கங்க. அதுக்கப்புறம் கஸ்தூரி மேத்தி கொஞ்சம் எடுத்துக்கங்க. இப்போ ஒரு வாணலை வச்சு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்குங்க. அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் பட்டர் போட்டுக்குங்க. பட்டர் போட்டதுக்கப்புறம் காஷ்மீரி மிளகாய் தூள் கால் ஸ்பூன் போட்டுக்குங்க. கொஞ்சோண்டு மஞ்சள் தூள் போட்டுக்குங்க. பன்னீரை ஃபஸ்ட்டு இந்த மாதிரி மஞ்சள் தூள் மிளகாய் தூளில் வதக்கி எடுத்து வச்சுக்குங்க. நம்ம கட் பண்ணி வச்சுக்கிற பன்னீர் எல்லாத்தையும் சேர்த்தி ஒரு ரெண்டு நிமிஷம் ஸ்லோ ஃப்ளேமில் இந்த எண்ணெயிலேயே வதக்கி எடுத்துக்குங்க. ஃப்ளேமை முக்கியமாக ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, இல்லாட்டி பன்னீர் கருகிரும். அவ்வளோதாங்க, ரெண்டு நிமிஷம் வதக்கி எடுத்தாச்சு. இது ஒரு தட்டுக்கு மாற்றி வச்சுக்குங்க. இப்போ இன்னொரு வடைச்சட்டி எடுத்து எண்ணெய் ரெண்டு ஸ்பூன் ஊற்றிட்டு இந்த சீரகம், பட்டை, கிராம்பு, ஏலக்காய் சேர்த்தி வதக்கி விட்டுருங்க. இந்த சீரகம், பட்டை, கிராம்பெல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ரஃப்பாக கட் பண்ணி வச்சுருக்கிற பெரிய வெங்காயத்தையும் சேர்த்தி நல்லா வதக்கி விட்டுருங்க. வெங்காயம் சேர்த்துனதுக்கப்புறம் நல்லா வதக்கி விடுங்க. பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த டைமில் பச்சை மிளகாயும் பூண்டும் சேர்த்திக்குங்க. அதுக்கப்புறம் இஞ்சி எடுத்து வச்சுருக்கிறோம்ல, அதையும் சேர்த்தி நல்லா வதக்கி விட்டுருங்க.
இதெல்லாம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் எடுத்து வச்ச முந்திரி பருப்பையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. இந்த முந்திரி பருப்பு சேர்க்கும் போது கிரேவி நல்லா ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் நல்லா கிரேவி சூப்பராக வருங்க. பாருங்கள், எல்லாம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி பழத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. தக்காளி பழம் சேர்த்ததுக்கப்புறம் எல்லாத்தையும் நல்லா வதக்கி விடுங்க. தக்காளி பழம் வேகிறதுக்கு கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்குங்க. உப்பு சேர்த்ததுக்கப்புறம் நல்லா வதக்கி விடுங்க. உப்பு சேர்த்ததுக்கப்புறம் நல்லா வதக்கி விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு வேக விடுங்க. அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா தக்காளி நல்லா வெந்து வந்திருக்குங்க. பாருங்கள், தக்காளி நல்லா கிரேவி பதத்துக்கு நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த டைமில் ஒரு ஸ்பூன் சுகர் சேர்த்திங்க. சுகர் சேர்த்திங்கன்னா அப்படியே ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் இருக்கிற டேஸ்ட் அப்படியே வருங்க. கண்டிப்பாக ஒரு ஸ்பூன் சுகர் சேர்த்துக்குங்க. உங்களுக்கு ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் வேணும்னா கண்டிப்பாக ஒரு ஸ்பூன் சுகர் சேர்த்திக்கங்க. உங்களுக்கு சுகர் சேர்க்க விருப்பம் இல்லைன்னா சுகர் சேர்க்காம அப்படியே வதக்கி விட்டு நல்லா ஆற விட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. சுகர் சேர்த்ததுக்கப்புறம் அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. இந்த வெங்காய தக்காளி மசாலாவை நல்லா ஒரு பிளேட்டில் ஆற விட்டு எடுத்துக்குங்க. நல்லா ஒரு தட்டில் கொட்டி ஆற விட்டு எடுத்துக்குங்க. ஆறுனதுக்கப்புறம் இந்த மாதிரி மிக்சி ஜாரில் சேர்த்தி நல்லா மையாக அரைச்சிக்குங்க. உங்களுக்கு எந்த அளவு நல்லா மையாக அரைக்க முடியுமோ அந்த அளவு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்குங்க. பாருங்கள், நான் நல்லா மையாக அரைச்சிட்டேன். இந்த முந்திரி பருப்பு சேர்த்து அரைக்கும் போது பேஸ்ட் நல்லா மை மாதிரி வருங்க. அதுக்கப்புறம் இன்னொரு வாணலியில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்குங்க. அப்புறம் ரெண்டு ஸ்பூன் பட்டர் சேர்த்துக்குங்க. இந்த பட்டர் நல்லா உருகுனதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுக்கோம்ல பிரிஞ்சி இலை, கிராம்பு, பட்டை அதை சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இதெல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்ச பச்சை மிளகாய் ரெண்டு அதையும் நல்லா கீறி இந்த மாதிரி சேர்த்துக்குங்க. எல்லாம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கிறோம்ல வெங்காயம், அதையும் சேர்த்திக்குங்க. பாருங்கள், வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கி வந்துருச்சு.
இந்த நம்ம அரைச்சி வந்த பேஸ்ட்டையும் இப்போ சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. ஃபஸ்ட்டு தண்ணி எதுவும் சேர்க்காம இந்த எண்ணெயிலேயே அந்த பேஸ்ட்டை நல்லா வதக்கி விடுங்க. இந்த பேஸ்ட்டெல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் இன்னும் கொஞ்சம் தண்ணியை சேர்த்து அதையும் இது கூட சேர்த்துக்குங்க. ரொம்ப தண்ணி சேர்க்காதீங்க, தண்ணி அளவாக சேர்த்துக்குங்க. இதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்ச மசாலா பொருளெல்லாம் சேர்த்துருங்க. மிளகாய்த்தூள், கரம் மசாலா, காஷ்மீரி மிளகாய்த்தூள் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. கிரேவி ரொம்ப கெட்டியாக இருந்தால் ஒரு கால் டம்ளர் தண்ணி விட்டுக்குங்க. உப்பு பத்தலினா இந்த டைமில் சேர்த்துக்குங்க. உப்பு எல்லாம் நல்லா சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கிளறி விடுங்க. ஒரு மூடி போட்டு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்கிறதுக்கு டைம் கொடுங்க. பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணிங்கன்னா நல்லா கொதிச்சு வருங்க. பாருங்கள், கிரேவி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீ அடுத்தது பன்னீர் சேர்க்க வேண்டியது தான். நம்ம மசாலா போட்டு வதக்கி வச்சுருக்கிறோம்ல, அந்த பன்னீரை இந்த டைமில் சேர்த்துக்குங்க. முக்கியமாக பன்னீர் சேர்த்து ரொம்ப நேரம் கொதிக்க விட வேண்டாங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டிங்கனாவே பன்னீர் நல்லா சாஃப்டாக வெந்து வந்துருங்க. ரொம்ப நேரம் கொதிக்க விட்டிங்கன்னா பன்னீர் ஹார்டாயிருங்க, அப்புறம் டேஸ்ட் நல்லா இருக்காது. லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விட்டிங்கனாவே பன்னீர் நல்லா சாஃப்டாக வெந்து வந்துருங்க. பன்னீர் சேர்த்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கிறோம்ல க்ரீமு, அதில் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்குங்க. உங்கள்கிட்ட ஃப்ரெஷ் க்ரீம் இல்லைன்னா ரெண்டு ஸ்பூன் தயிரை மிக்சியில் போட்டு அடித்து சேர்த்துக்குங்க. புளிக்காத தயிராக மிக்சியில் போட்டு நல்லா ஒரு ஒரு டைம் கிரைண்ட் பண்ணி சேர்த்துக்குங்க. இந்த க்ரீம் சேர்த்ததுக்கப்புறம் லைட்டாக கிளறி விடுங்க. பன்னீர் உடையாத மாதிரி லைட்டாக கிளறி விடுங்க. அவ்வளோதாங்க. நம்ம அடு எடுத்து வச்சுருக்கிறோம்ல இந்த கஸ்தூரி மேத்தி, அதை நல்லா பொடிச்சிட்டு இது கூட சேர்த்து கிளறி விடுங்க. இந்த கஸ்தூரி மேத்தி சேர்க்கும்போது ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் அந்த ஃப்ளேவரும் டேஸ்ட்டும் அப்படியே வருங்க. எல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் ஒரே ஒரு கிளறி கிளறி விட்டுருங்க. அவ்வளோதாங்க, சூப்பராக ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் பன்னீர் பட்டர் மசாலா குயிக்காக ரெடி ஆயிடுச்சு.
அவ்வளோதாங்க. இனி அடுப்பு ஆஃப் பண்ண வேண்டியதுதான். பன்னீர் பட்டர் மசாலா சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இனி சர்வ் பண்ணி சாப்பிட வேண்டியது தான். நல்லா கிரேவி பாருங்கள், சூப்பரான கன்சிஸ்டன்சிக்கு வந்துருச்சு. பன்னீரும் உடையாமல் சூப்பராக வந்துருச்சுங்க. இந்த பன்னீர் பட்டர் மசாலாவுக்கு சப்பாத்தி, ரோட்டி, நான், புலாவ் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்குங்க. அவ்வளோதாங்க, பன்னீர் பட்டர் மசாலா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் கண்டிப்பாக ஒரு டைம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.
அது டைம் ஆகும். அதனால தான் அவங்க அப்படி பண்ணுறாங்க. இப்போ எதுக்குமே நம்ம டீமில் ஒருத்தருக்கு கூட கொடுக்கலையே. முடிஞ்ச அளவுக்கு கவுண்ட் நான் எப்படி தான் பிரிச்சு நான் தான் பண்ணியாகணும்.